இன்றைய திருவிழா நவம்பர் 21 அன்னையின் ஆலய அர்ப்பணம். அதிதூய கன்னிமரியாளை காணிக்கையாக அர்ப்பணித்தல் விழா என மேற்கிலும், மிகவும் தூய இறையன்னை கோவிலுக்குள் நுழைந்தது என கிழக்கிலும் அறியப்படுவது நவம்பர் 21ஆம் நாள் கத்தோலிக்க திருச்சபை மற்றும் கிழக்கு மரபு வழி திருச்சபைகளில் கொண்டாடப்படும் கிறிஸ்தவ விழாவாகும். அன்னை மரியாளை ஆலயத்தில் ஒப்பு கொடுத்ததாக புதிய ஏற்பாட்டில் எதுவும் சொல்லப்படவில்லை எனினும் திருமுறை பட்டியலை சேராத நூல்களில் இந்நிகழ்வு பற்றிய குறிப்புகள் உள்ளன. குழந்தை பருவம் தொடர்பான யாக்கோபு நற்செய்தியில் இவ்வாறு வாசிக்கிறோம். மரியாவின் பெற்றோராகிய சுவேக்கின் அன்னா ஆகிய இருவரும் முதிர் வயது வரை குழந்தை பேறு இல்லாமல் இருந்தனர். ஆயினும் அவர்கள் நம்பிக்கையோடு இறைவனிடம் மன்றாடி வந்தனர். வானதூதர் வழியாக மரியாளின் பிறப்பு அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. மரியாளும் பிறந்தார். இதற்கு நன்றியாக குழந்தை மரியாளை எருசலேம் ஆலயத்திற்கு அழைத்து சென்று அங்கு அவரை கடவுளுக்கு காணிக்கையாக்கினார்கள். அதன் பிறகு மரியாள் தமது 12வது வயது வரை ஆலயத்தில் இருந்தார் என்று யாக்கோபு எழுதியுள்ளார். மரியாளின் பிறப்பு நற்செய்தியில் மரியாளின் 3ஆம் வயதில் இந்த நிகழ்வு நடந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மரியாள் ஆலயத்திலேயே கல்வி கற்றார். இறைவனின் அன்னையாகும் நிலைக்கு தன்னை தயாரித்தார் எனவும் இக்குறிப்புகளில் சொல்லப்பட்டுள்ளது. பைசான்டைன் பேரரசர் முதலாம் ஜஸ்டீனியன் சிதைவுற்று கிடந்த எருசலேம் ஆலயத்திற்கு அருகில் ஒரு ஆலயம் எழுப்பி அதை கிபி 543ஆம் ஆண்டில் அதிதூய கன்னிமரியாளுக்கு அர்ப்பணித்தார். அது முதல் இவ்விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. கிபி 614ஆம் ஆண்டில் சசனியன் பேரரசின் பாரசீக பேரரசர் இரண்டாம் கொஸ்ராவ் எருசலேமை முற்றுகையிட்ட போது இவ்வாலயம் இடிக்கப்பட்டாலும் மக்கள் இவ்விழாவை தொடர்ந்து கொண்டாடி வந்தார்கள். 9ஆம் நூற்றாண்டு முதல் இத்தாலியின் தென்பகுதியில் இவ்விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவை கிபி 1568ஆம் ஆண்டில் திருப்பலி புத்தகத்திலிருந்து திருத்தந்தை ஐந்தாம் பயஸ் நீக்கினாலும் கிபி 1585ஆம் ஆண்டில் திருத்தந்தை ஐந்தாம் சிக்ஸ்டஸ் இதனை மீண்டும் ரோம திருவழிபாடு நாட்காட்டியில் சேர்த்தார். அதிதூய கன்னி மரியாளை காணிக்கையாக அர்ப்பணித்தல் விழா நவம்பர் 21 ஆகும்.